உன்னைய போன ஒரு வார்த்தை தானடா சொன்னேன், அதையா ஒரு மணி நேரமாக பேசிட்டு இருக்க, உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி நம்ம பொம்மை முதல்வர் வந்து நீங்கள் நலமா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டார். அதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய அவமணியாகவும் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட கருத்தை சும்மா அப்படியே மனசுலேருந்து ஆள் மனசுலேருந்து அள்ளி அள்ளி தெளிச்சாங்க. ஸோ நம்ம பங்குக்கும் அவருடைய கேள்விக்கு பதிலை சொல்லியிருந்தா தர்மமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஐயா, உங்களுடைய கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் நலமா இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய பதில். இது நாங்கள் அப்படின்னா ஜாக்டோஜியோவிலிருந்து, போலீஸிலிருந்து, வழக்கறிஞர்கள்லேருந்து, பொதுமக்கள்லேருந்து யாருமே நலமா இல்லை. எப்படா சொல்கிற அப்படின்றீங்களா? நேற்று சத்தியமங்கலத்தில் ஒரு ஆணவ படுகொலை. அப்பன், அதாவது பிள்ளையோட அப்பன், அந்த பையனும் தங்கச்சியும் ஸ்கூட்டியில் போகும்போது வேகமாக பிக்கப்பில் வந்து இடித்து அந்த பொண்ணு சம்பவ இடத்துலையே இறந்துருக்காங்க. நல்லா இருக்கீங்களாடா? எப்படா நல்லா இருக்க முடியும்? கேட்டால் வந்து சமூக நீதி அப்படிம்பேர். ஸோ வேங்கை வயல் மக்களே நல்லா இருக்கீங்களா? டேய் இதெல்லாம் கேட்கவே கூடாதுடா, நீங்கள் இந்த பக்கமே இருக்கக்கூடாது நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் டீ குடிக்க போன ஒரு மனுஷன் கஞ்சா போதையில் தெரிஞ்சிட்டு இருந்த புள்ளிங்கவை ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தலையில் கல்லு தூக்கி போட்டு கஞ்சா போதையில் கொன்றுருக்கானுங்க. பொதுமக்களே நலமா? ரொம்ப நலமையா, உங்களுடைய ஆட்சியில் ரொம்ப நலமா இருக்கும் அப்படின்னா சென்னை மக்கள் உங்களை அப்படியே போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பத்திரிகை துறை நண்பர்கள் நேசப்பிரபு, எப்பா ஜி ஸ்கொயரு, அப்புறம் இந்த கடத்தல் சம்பவத்தில் செய்தி சேகரிக்கிறேன்னு சொல்லி எந்த ஒரு நிருபனரும் போயிடாதீங்க, நிருபர்லாம் போயிடாதீங்க, போட்டுருவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஊடகத்துறை நண்பர்களும் வந்து நலமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நாங்களும் ரொம்ப நலமாக இருக்கோயா அப்படின்ற மாதிரி அவங்களும் நலமாக தான் இருக்காங்களாமா. அதன் பிறகு இந்த ஸ்கூலு காலேஜில் இருக்கக்கூடிய பசங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாங்க. உங்களுடைய ஆட்சியில் லேப்டாப் இல்லை, ஸ்கூல் பேக் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாங்கய்யா உங்களுடைய ஆட்சியில். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சட்ட ஒழுங்கு கெடும்போது நான் வந்து ஒரு சர்வாதிகாரியாக மாறுவேன் மாறுவேன்னு சவுடால் விட்டிட்டு இருக்கீங்களே ஐயா முதல்வர் அவர்களே. அதாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ரவுடி பையனை பிடிக்க போகும்போது அந்த ரவுடி பையன் போலீஸ்காரனையே வெட்டியிருக்கான். ஆக மொத்தத்தில் போலீஸ்காரங்களும் நல்லா இல்லை அப்படின்றது தான் உங்களுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. இந்த லட்சணத்தில் போன் போட்டு வேற கேட்குறீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. மு க ஸ்டாலின் அவர்களே, அந்த மூளை எங்கே தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்கலீங்க, பொதுமக்கள் தான் கேட்டுருக்காங்க. இந்த லட்சணத்தில் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியலிங்க. பத்திரமா இருங்க. ஓகே, தோண முடிச்சுக்கிறப்ப உன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.